அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு ஜிகே ஹவுசிங் ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. ரோட் பேஸ்லேயே அமைஞ்சிருக்கிற ஒரு ப்ராப்பர்ட்டி, நல்ல ஒரு கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து மேட்டுக்கடை ஏரியாவில் இருக்குது. மேட்டுக்கடையிலிருந்து ரயில்வே ஸ்டேஷன் போகிற மெயின் ரோட்லேயே வந்துட்டு அமைஞ்சிருக்குது. புத்தூர் பக்கத்தில் கிராண்ட் ரோசோ அதுக்கு பக்கத்து இதாகவே வந்துட்டு இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. வடகிழக்கு கார்னர் சைட்டாக இருக்குது. இந்த இடத்தோட அளவு வந்து பார்த்திங்கன்னா பத்தாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட். நல்ல ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் அமைஞ்சிருக்கிற ஒரு இடம். ஃபென்சிங் போட்டு நீட் பண்ணி வச்சுருக்காங்க. நூற்றி ஏழு அடி ரோட் பேஸ்லேயே வந்துட்டு அமைஞ்சிருக்குது. கட் ரோட்லேருந்து நூற்றி பன்னிரெண்டு அடி ரோட் பேஸில் வந்துட்டு கட் ரோட் பேஸில் அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு சமன்படுத்தப்பட்டு சுத்தம் பண்ணி வச்சுருக்காங்க. ஒரு ஸ்கொயர் ஃபீட்டோட விலை வந்து ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பது ரூபாய் சொல்கிறாங்க. நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடம் வந்து ஒரு பெட்ரோல் பங்க் வைக்கிறதுக்கு இல்லை ஏதாவது ஒரு காம்ப்ளெக்ஸ் மாதிரி கட்டுறதுக்கு ஏற்றதான ஒரு ப்ராப்பர்ட்டியாக இருக்கும். பக்கத்தில் வீடுகளும் வந்து இருக்குது. வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸ் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்குறேன், கான்டாக்ட் பண்ணி கேட்டு பாருங்கள். வீடியோவோட தலைப்பை கிளிக் பண்ணிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் ஓப்பன் ஆகி அதில் கான்டாக்ட் நம்பர் இருக்கும். எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.